சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கம் போல நம்ம கமெண்ட் ஷோக்கு நிறைய ஆதரவு வந்துகிட்டே இருக்கு சார். நிறைய கேள்விகள் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, Extended internal rate of return, அதனுடைய சுருக்கம் தான் XIRR. இது வந்து ரொம்ப எளிமையா கணக்கிடலாம். நீங்க ஒரு எக்ஸல் ஷீட்ல ஒரு முதல் காலத்துல வந்து நீங்க என்னன்னைக்கு டேட்டை போட்டீங்களோ அந்த டேட்டை பூரா எழுதிங்க. ரெண்டாவது காலத்துல என்னன்னைக்கு போட்டீங்களோ பணம், அந்த பணத்தை பூரா வந்து மைனஸ்ல போட்டுக்கிட்டே வாங்க. 12வது மாதம் முடிந்து 13வது மாதம் எவ்வளவு தொகை இருக்கோ அந்த தொகையை வந்து நீங்க எடுத்ததா நினைச்சுக்கோங்க, அதை வந்து பிளஸ்ல போடுங்க. போட்டுட்டு மேல இருக்க 12 மைனஸ்ல இருக்கும், இது வந்து பிளஸ்ல இருக்கும். நீங்க அந்த XIRR formula நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. வந்து அந்த காலம் is equal to காலம் போட்டுட்டு அதை நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வரும். அதை நீங்க அதாவது is equal to XIRRனு போட்டுட்டு பிராக்கெட்ல அந்த காலம் A1 to A12 இது போட்டு கமா போட்டுட்டு B1 to B12 அப்படின்னு போடணும். இது பின்னர் நமக்கு ஒரு முறை நம்ம ஸ்கிரீன்ல எக்ஸ்பிளைன் பண்ண முடியிற காலகட்டத்தில் நம்ம இதை பண்ணுவோம். பட் பேசிக்கலா is equal to XIRR அப்படின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல வேல்யூஸ் டேட்ஸ் இது ரெண்டையும் போடணும். வேல்யூஸ்ங்கிறது நம்ம அமௌண்ட் மைனஸ் எல்லாம் பிளஸ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வந்து என்ன நெட்டா என்ன வந்திருக்கோ அந்த amount, date from to date, அந்த டேட் அந்த காலத்தை சூஸ் பண்ணி போடணும். From column to column date. அதே மாதிரி ஃப்ரம் வேல்யூ டு வேல்யூ, எவ்வளவு அமௌண்ட் முதல் மாசம் 10,000 போட்டோம்ல, அப்படியே அதுல இருந்து நீங்க ஸ்க்ரால் டவுன் பண்ணி எக்ஸல் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், கடைசி வரைக்கும் நீங்க வந்து பண்ணலாம்.
ஓகே, ஆக்சுவலி ரொம்ப சிறப்பா இருக்கு சார். இது இந்த கேள்வி எல்லாமே ஒரு வீடியோ பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பரா வந்துரும் எனக்கு தோணுதுங்க சார்.
இது சொல்லும் பொழுது அதுக்கு பதில் நான் இன்னொரு இது சொல்றேன். நான் உங்களுக்கு நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கு நிறைய இந்த எக்ஸல் ஷீட்டு, அதே மாதிரி வந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம வேர்ட் டாக்குமெண்ட், இதெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்துவது, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் அப்படிங்கறதெல்லாம் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு தெரிந்து கொள்றதுங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில பல புத்தகங்கள் வந்திருக்குது. குறிப்பாக நம்ம விகடன் பப்ளிகேஷன்ஸ்லேயே போட்டிருக்கோம். Compcare KBhuvaneswari அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அந்த புத்தகங்கள் போட்டோஷாப் பண்றது எப்படி, மைக்ரோசாஃப்ட் பவர் பாயிண்ட் எப்படி பண்றது, மைக்ரோசாஃப்ட் வேர்டை எப்படி பயன்படுத்துவது, மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கறத தமிழ்ல எளிய முறையில் பல புத்தக படங்களோடு அவர் வந்து விளக்கி இருக்கிறார். கொஞ்சம் ப்ராபப்ளி அது அப்டேட்டட் எடிஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. Even if it is little outdated, நீங்க அதை அப்டேட் பண்ணிக்கலாம் நீங்க அது. ஆனா பேசிக்கான கான்செப்டை ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையான முறையில வந்து Compcare Bhuvaneswari வந்து அதுல சொல்லியிருக்காங்க. இந்த 4 புத்தகங்களும் விகடன் பப்ளிகேஷன் கிடைக்கும்.